நமஸ்காரம். அத்தியாயம் 41. பிராணாயாமம். வாமன் புவா படேத்கர் தண்ணீரில் மூழ்கி தற்கொலை செய்து கொள்ள முயன்றபோது சுவாமிகளால் பிரத்யட்சமாக தோன்றி காப்பாற்றப்பட்டவர். பிராணாயாமம் செய்யும் வழக்கம் உள்ளவர். ஒரு தடவை அக்கல்கோட் வரும் வழியில் கடப்பாவிற்கு ரயிலில் வந்து இறங்கினார். அப்போது அவரது நாசியில் சூரிய நாடி ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் சத்குருவை தரிசிக்கும் போது சந்திர நாடி இருந்தால் நல்லது என்று நினைத்த அவர் எவ்வளவோ முயன்றும் தமது நாடியை சுவாசத்தை மாற்ற இயலவில்லை. ஒரு குதிரை வண்டியில் கடப்பாவிலிருந்து புறப்பட்டு அக்கல்கோட்டிலிருந்த ராமன் ஆலயத்துக்கு வந்து சேர்ந்தார். அங்கேயும் தமது சுவாச பந்தனத்தால் மூச்சை வேறு நாசிக்கு மாற்ற முயன்றும் பலனில்லை. பிறகு சமர்த்தரின் தரிசனத்திற்கு வந்து தாம் அன்புடன் கொண்டு வந்திருந்த பழங்களை சுவாமிகளுக்கு அர்ப்பணித்துவிட்டு சுவாமிக்கு நமஸ்காரம் செய்து நின்றார். சுவாமிகள் தமது கைவிரல்களை மூக்கின் மேல் பிராணாயாமம் செய்வதைப் போல வைத்துக்கொண்டு வாமன் புவாவை நோக்கி, என்ன செய்வது? சத்குருவின் தரிசனத்தின் போது ஏன் சந்திர நாடி வரவில்லை என்று வினவி, பிறகு மூக்கின் பாஷைகளை விட்டு தள்ளு. அப்படி காற்றை அடக்குவதால் என்ன ஆகப் போகிறது? மூக்கிலிருந்து காற்றை அடக்கினால் அது வாயு மூலமாகவோ அல்லது மலத்துவாரத்தின் மூலமாகவோ வெளியேறப் போகிறது. அவ்வளவுதானே. இனிமேல் அப்படி செய்யாதே என்று அருளினார். பின்பு சத்குருநாதர் பின்வரும் ஸ்லோகத்தை பாடினார். தியான மூலம் குரோர் மூர்த்தி, பூஜா மூலம் குரோர் பதம், மந்திர மூலம் குரோர் வாக்கியம், மோஷ மூலம் குரோர் கிருபா. ந தத் பாஷாதே சூரியோ ந சசாங்கோ ந பாவக பரமம் யத் கத்வா ந நிர்வதந்தே தத் தாம பரமம் மம. பிறகு எப்போதும் ஆனந்தமாக இரு என்று ஆசி கூறினார். சமர்த்தரின் இந்த அமிர்தமயமான திருவாக்கில் மகிழ்ச்சியுற்ற புவாவும் சுவாமிகளை நோக்கி, நிர் உபாதிக்கு நிர்விகார பிரம்மானந்த சத்குருவே, எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் என்று உணராமல் பிராணாயாமத்தில் என் மனதை செலுத்தி என் காலத்தை வீணடித்து விட்டேன். என்னை மன்னித்து அருள்வீராக. இனிமேல் இந்த சுவாச பந்தனத்தில் இறங்க மாட்டேன் என்று பிரார்த்தித்தார். பரமதயால சுவாமிகளும், அடே, ஆன்மா சந்திர சூரியனும் அல்ல, அது உதயமாவதும் இல்லை, அஸ்தமானதும் இல்லை, அது என்றும் எப்போதும் மாறாமல் உள்ளது என்பதை அறிவாயாக என்று அருளி அடியவர்களுக்கு பக்தி மார்க்கமே சிறந்தது என்று பேருண்மையை உபதேசித்தருளினார். ஸ்ரீ சமர்த்தரின் மறு அவதாரமான சீரடி சாய்பாபாவும் இத்தகைய கருத்தையை யாரும் பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை என்று போதித்தார். குரு கடாட்சம் பரிபூரணம்.